வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் வைத்து எய்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் க. இளம் பகவத் IAS அவர்கள் இன்னைக்கு துவக்கி வைக்க வர்றாங்க. ஏன்னா எய்ட்ஸ் விழிப்புணர்வு எல்லாருக்கும் தேவை. ஏன்னா எய்ட்ஸ்னால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதனால் எய்ட்ஸை பற்றி ரொம்ப விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காண்டி நம்ம மாவட்ட ஆட்சியாளர் வரப்போகிறாங்க. அதுக்காண்டி மாணவ மாணவிகள் எல்லாருமே, கல்லூரியில் உள்ளவங்க எல்லாருமே விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்காங்க. மாவட்ட ஆட்சியாளர் இன்றைக்கி பேட்ச் கொடுத்துட்டு இன்றைக்கி உறுதிமொழியெல்லாம் எடுக்க போகிறாங்க. ஏன்னா எய்ட்ஸை பற்றி அவ்வளோ லெவலுக்கு அருமையாக பேசுகிறாங்க. ஏன்னா ஒருத்தியிடம் இருப்பது தான் ஓராயிரம் பெண்களிடம் இருக்கிறது, சும்மாதான் இருக்கிறதே என்றால் புத்தியை மேய்விட்டால் கட்டிலோடு தொட்டில் புலம்ப வேண்டிய காலம் வரும் என்று எய்ட்ஸ் விழிப்புணர்வில் ரொம்ப அருமையாக மாவட்ட ஆட்சியாளர் பேசியிருக்கிறாங்க. இப்போ உறுதிமொழி எடுக்க போகிறாங்க. நம்ம தொடர்ந்து சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாங்க.
எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வகுப்பு பணியாளர்கள் அவர்களையும், நம்முடைய மாவட்ட டிபி கண்ட்ரோல் ப்ரோக்ராம் துணை இயக்குனர் அவர்களையும், நம்முடைய மாநகர சுகாதார அலுவலர் அவர்களையும், நம்முடைய டிபிஎம் மற்றும் நம்முடைய காமராஜ் காலேஜ் நிர்வாக அலுவலர்கள் மற்றும் அனைத்து மாணவ மாணவிகள், இந்த கலை நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டு போகும் கலை நிகழ்ச்சி உறுப்பினர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரோட சார் வந்து ஹெல்த் ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமு, ஸோ ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ப்ரோக்ராம். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2112 நபர்கள் வந்து ஏஆர்டி மாத்திரை கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பயனாளிக்கும் தேவையான அனைத்து சர்வீசஸையும் நம்மளுடைய மாவட்ட எய்ட்ஸ் கண்ட்ரோல் அலகு வந்து நம்ம வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த விழிப்புணர்வு பேரணி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மாவட்டந்தோறும், நம்முடைய மாவட்டந்தோறும் அனைத்து வட்டாரங்களிலும் செயல்படுத்தப்படுகிறது. இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி மக்கள் அனைவரும் எய்ட்ஸ் தடுப்பு முறைகள் குறித்தும் தேவையான ஆலோசனைகள் மற்றும் டெஸ்டிங் குறித்தும் செய்வதற்கான உறுதிமொழியை இப்போது நாம் ஏற்கப் போகிறோம்.
எல்லாரும் அந்த கையை அந்த நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. HIV மற்றும் எய்ட்ஸ் குறித்து
மற்றும் இயேசு
முழுமையாக அறிந்திடுவேன்.
முழுமையாக அறிந்திடுவேன்.
அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்திடுவேன்.
அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்துவிட்டேன்.
HIV மற்றும் எய்ட்ஸ்
HIV மற்றும் எய்ட்ஸ்
தொற்று இல்லாத குடும்பத்தை உருவாக்கிடுவேன்.
தொற்று இல்லாத குடும்பத்தை உருவாக்கிடுவேன்.
இரத்த பரிசோதனை செய்து கொள்ள
இரத்த பரிசோதனை செய்து கொள்ள தன்னார்வமாக முன்வருவேன்.
தன்னார்வமாக முன்வருவேன். HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளோரை
HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்றின் ஒரு அரவணைப்பேன், சம உரிமை அளிப்பேன்
அரவணைப்பேன், சம உரிமை அளிப்பேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
என உளமாற உறுதியளிக்கிறேன்.
நன்றி. காலை வணக்கம். HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்று குறித்த விழிப்புணர்வு கலை பயணத்தை இன்று தொடங்கி வைக்கிறோம். HIV AIDS தொற்று உள்ளோரை நாம் ரொம்ப அரவணைத்து செயல்பட வேண்டும். அவர்களை சமூகத்தில் ஒதுக்கக்கூடாது என்பதற்கும் இந்த தொற்று வராமல் தடுக்க வேண்டும் என்பதற்குமான பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் குறித்து நமது பாரம்பரிய கலைகள் மூலம் நமது நாட்டுப்புற கலைஞர்கள் பல இடங்களில் நமது மாவட்டம் முழுவதும் ஏற்பாடு செய்து கலை நிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப் போகிறார்கள். வாழ்த்துகிறேன். வணக்கம்.
ஒரு ஒருத்தி எனக்கு சில.